அக்கா அக்கா பால் கொண்டு வந்திருக்கேன்க்கா.
இந்தா வந்துட்டேன் தம்பி.
அக்கா, அப்பா பால் காசு கேட்டாங்கக்கா.
அடுத்த வாரம் தரேன்னு சொல்லுப்பா.
சரிக்கா.
அத்தை ஒரு நிமிஷம் இல்லை.
என்னப்பா?
அத்தை, இவ்வளவு நாளா பால் வாங்குறியே, இந்த பாலை யார்கிட்ட வாங்குற?
நம்ம உருமராஜா இருக்கான்ல, அவங்க அப்பா பால் கறந்து பால் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காருப்பா. அவர்கிட்ட தான் எப்பவும் பால் வாங்கிக்கிட்டு இருக்கிறேன். ஏன் திடீர்னு உனக்கு இந்த சந்தேகம்?
அத்தை, பல இடத்துல பாக்கெட் பாலை வாங்கி பசுமாட்டில் கறந்த பாலுன்னு சொல்லி விற்கிறாங்களாம் அத்தை. பல குழந்தைகளோட உயிரை காப்பாத்துறது பசும்பால் தானே. கிராமத்துல இருந்தாலும் சரி, டவுன்ல இருந்தாலும் சரி, நம்ம கவனமா இருக்கணுமா இல்லையா அத்தை? அதுக்கு தான் கேட்டேன்.
நல்ல செய்தியை சொன்னப்பா. பசுமாடு தன்னோட ரத்தத்தை முறிச்சு தன்னோட கண்ணுக்குட்டிக்கும் பாலை கொடுக்குது. அந்த பாலை பல குழந்தைங்க குடிச்சு நல்லா ஆரோக்கியமாகவும் வளர்றாங்க. நான் மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு தாய்மார்களும் கவனமாயிருங்க. சரி, டீ வைக்கிற, சாப்பிட்டு போகலாம் வாப்பா.
ஆ மாப்பிள, நாளைக்கு வந்துடுறேன் மாப்பிள, இன்னும் கொஞ்சம் வேலை இருக்கு. ஆ நாளைக்கு வந்துடுறேன், நாளைக்கு வந்துடுறேன்.
அண்ணே
ஏய், ஸ்கூலு விட்டு வீட்டுக்கு போகாம இங்கே எதுக்கு வந்த?
அண்ணே, அர்ஜென்ட்டாக நூறுரூவா காசு வேணும்ண்ணே.
நூறுரூவா காசா? படிக்கிற பயலுக்கு எதுக்குடா நூறுரூவா?
அண்ணே, நோட்டும் பேனாவும் வாங்கணும்ண்ணே, அதுக்கு தானே கேட்குறேன்.
சரி தர்றேன், உங்க அப்பாட்ட வாங்கிக்கிறோம், உங்க அம்மாட்ட வாங்கிக்கிறவா?
ஐயோ, எங்கள் அப்பா அம்மாவுக்கு மட்டும் தெரிய வேண்டாம்ண்ணே.
டேய், அப்ப நீ காசு வேற எதுக்கே கேட்குற நீ?
அண்ணே அப்படி இல்லைண்ணே, எங்கள் அம்மா அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு என்னை படிக்க வைக்கிறாங்கண்ணே. மேற்கொண்டு அவங்களுக்கு கஷ்டம் கொடுக்க நான் விரும்பலைண்ணே. லீவு நாளில் ஏதாவது ஒரு வேலைக்கு போயிட்டு அந்த காசை திருப்பி கொடுத்துட்றேண்ணே.
தம்பி பரவாயில்லப்பா, அம்மா அப்பா கஷ்டம் புரிஞ்சு எந்த குழந்தை படிக்குதோ அது போன்ற குழந்தைகள் தப்பா அந்த உலகத்துல பல பேர் படிச்சு நல்லா இருக்காங்க. ஆனா படிக்கிற வயசுல வேலை போறேன்னு சொன்ன பாத்தியா, அது மகா தப்பு. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தன்னம்பிக்கையோட படிப்பான் பாரு, அவன் தாயா நல்லா படிச்சு பெரிய வர முடியும். உனக்கு என்ன நோட்டு பேனா தானே, அதை நான் வாங்கி தரேன், சரியா? எங்க போயிட்டான் தம்பி?
என்னங்கப்பா?
நீ பரீட்சையில பாஸ் பண்ணிட்டீன்னா நம்ம கோயில் உண்டியலுக்கு காணிக்க போறதா வேண்டிக்கிட்டேன்.
ஆ
உன் கையாலே இதை போட்டுட்டு சாமி கும்பிட்டு வா, எனக்கு முக்கியமான வேலை இருக்கு, சரியா?
சரிங்கப்பா.
போயிட்டு வா.
டேய் நண்பா, எங்கே நண்பா அவ்வளோ அவசரமாக கிளம்பிட்டா?
என்னங்க நண்பா? பரீட்சையில பாஸ் பண்ணா எங்க அப்பா கோயிலுக்கு காணிக்கை செலுத்துறேன்னு வேண்டி இருந்தாராம். அதான் இந்த காசை கொண்டு போய் உண்டியல்ல போட்டு சாமி கும்பிட்டு வரலான்னு கிளம்பிட்டேன்.
நண்பா, நம்ம பரீட்சையில பாஸ் பண்ணது ஆசிரியர் கொடுத்த அறிவுனாலையும் நம்ம முயற்சினாலையும் தான். எந்த தாயும் கொடுத்த பாலுக்கு காசு கேட்க மாட்டேன். அதே மாதிரி தான் கடவுளும் செஞ்ச நல்லதுக்கு பலன் எதிர்பார்க்காது. இந்த காசை இல்லாதவங்க நாலு பேருக்கு கொடுத்து உதவலாம், இல்லைன்னா ஏழை குழந்தைகளுக்கு நோட்டு புக்கு வாங்கி கொடுக்க உதவலாம். ஏதோ என் மனசுல பட்டதை சொல்லிட்டேன் நண்பா, தப்பா இருந்தா மன்னிச்சிரு நண்பா.
அப்பா என்ன வெயில், தாங்க முடியலையே.
என்ன மாப்பிள, உன்னை வீட்டில் காணோம் தேடிக்கிட்டு இருக்க, இங்க வந்து கொள்ளையில் நின்றுக்கிட்டு இருக்க?
அட ஏன் மாப்பிள்ள, வீட்டு பக்கம் சுத்தரா காத்துல, சரி கொள்ளைக்காவது வருவான் அப்படின்னு பார்த்தா இங்க வந்து சுத்தரா காத்துல.
மாப்பிள, எல்லார் வீட்டை சுத்தியும் மரங்களை வளர்த்தா நம்ம ஏன் காத்து தேடி அங்கேயும் இங்கேயும் அலைய போறோம்?
மாப்பிள்ள என்னையா சொல்ல வர்ற?
மாப்பிள, ஒண்ணு தெரிஞ்சுக்க, எல்லாரும் வீட்டை சுத்தியும் ஆலமரம், அரச மரம், வேப்ப மரம், பொங்க மரம், பாக்கு மரம், மூங்கில் மரம் இதெல்லாம் வீட்டை சுத்தி வச்சோன்னு வச்சுக்க, இதுதான் ஏழைகளுக்கு ஏத்த ஏசி. மாப்பிள, மரங்களை வச்சு வளர்க்கறதுனால இயற்கை நமக்கு யாருமே கொடுக்க முடியாத ரெண்டு நன்மைகளை கொடுக்குதியா.
என்னையா சொல்ற?
அட ஆமையா, விவசாயத்துக்கும் நம்ம குடிக்கிறதுக்கும் நல்ல தண்ணீரையும் கொடுக்குது, நம்ம நல்லா சுவாசிக்கிறதுக்கு நல்ல காற்றையும் கொடுக்குது.
அதனால தாங்க சொல்றோம், மனிதர்கள் நாம சுவாசிக்க ஒவ்வொரு வீட்லயும் நல்ல மரங்களையும் வளர்ப்போம், நல்ல பண்புகளையும் வளர்ப்போம்.